ஜார்ஜ் கிரேன் என்பவர் ஒரு பத்திரிகையில் நிருபராகவும் அதே சமயம் ஊழியக்காரராகவும் பணியாற்றி வந்தார். ஒரு நாள் ஒரு பெண் அவருடைய அலுவலகத்திற்கு ஓடி வந்தாள். அவளுடைய கணவன் மேல் அவளுக்கு பயங்கர வெறுப்பு. என் கணவனை நான் விவாகரத்து செய்ய வேண்டும், அவ்வாறு செய்யும் முன்னால் என்னால் முடிந்தவரை அவரை அடித்து காயப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கூறினாள். ஜார்ஜ் கிரேன் அந்த பெண்ணிடம், நீங்கள் வீட்டிற்கு சென்று உங்கள் கணவரிடம் மிகவும் அன்பாக இருப்பது போல சில நாட்கள் நடிக்க வேண்டும், அதற்கு பின் என்ன நடந்தது என்பதையும் என்னிடத்தில் வந்து கூறுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். அவருடைய எல்லா நற்குணங்களையும் நீங்கள் புகழ்ந்து கொண்டே இருங்கள். அவரிடம் பட்சமாகவும் விட்டு கொடுத்து தாராள மனப்பாங்குடனும் இருப்பதாகவும் காட்டிக்கொள்ளுங்கள். அவரை மகிழ்ச்சிப்படுத்த உங்களால் இயன்றதை செய்யுங்கள். நீங்கள் அவரை நேசிப்பது போல நம்ப வையுங்கள். பிறகு குண்டை தூக்கி போடுங்கள். அதாவது அவர்களை விவாகரத்து செய்யப் போகிறீர்கள் என்ற உண்மையைச் சொல்லுங்கள். அது உண்மையாகவே அவரை பாதிக்கும் என்று சொல்லி அனுப்பினார். அந்த பெண்ணும், சரி ஐயா, நீங்கள் சொன்னபடியே நான் நடித்து பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றாள். அவர் சொல்லிக் கொடுத்தபடியே வீட்டிலே போய் தன் கணவரை நேசிப்பது போல பேசினாள், நடந்து கொண்டாள். இரண்டு மாதங்கள் கழித்து அந்த பெண் ஜார்ஜ் கிரேனிடம் திரும்பி வந்தாள். அப்பொழுது அவர், சரி, இப்பொழுது நீங்கள் விவாகரத்து செய்வதற்கான காரியங்களை நாம் ஒழுங்குபடுத்துவோமா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், என்ன விவாகரத்தா? நான் உண்மையிலேயே அவரை அதிகமாக நேசிக்கிறேன் என்று கூறினாள். ஆம், நம்முடைய உணர்வுகளையும் நம் செயல்கள் மாற்றக்கூடும். நம் அசைவுகள் நம் உணர்வுகளையே மாற்றிவிடும். அந்த பெண்ணும் தன் கணவனை நேசிப்பது போல முயற்சி எடுத்து நடித்த அந்த அவளுடைய செயல்கள் உண்மையாகவே அவளுடைய கணவனை நேசிக்க செய்தது. உங்கள் திருமணமும் சண்டையில் அல்ல, சந்தோஷத்தில் முடிய வேண்டும் என்பதில் கவனமாக இருங்கள். பூரணமான மனிதர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. ஒருவர் பெயரில் ஒருவருக்கு குறை உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். உங்கள் நீடிய பொறுமையும் உங்கள் அன்பின் செயல்களும் உங்கள் வாழ்க்கை துணையை சீர்படுத்த நிச்சயமாக உதவும். ஆனபடியால் சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும் நாடக்கடவோம் என்றுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறது. அதை பின்பற்றுவோமா?